தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுர் ராசிக்கு உங்களுடைய ராசியாதிபதி குரு இத்தனை நாளாக 7ஆம் இடத்துல இருந்தார். அது நல்ல பொசிஷன், ஆக்சுவலி பாசிட்டிவான பொசிஷன். தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுலேயுமே துல்லியமாக கால்குலேட் பண்ணி ப்ராப்பராக பிளான் பண்ணக்கூடிய ஒரு மக்களாக தான் இருப்பாங்க தனுர் ராசி மக்கள் வந்து. அதுதான் தனுர் ராசிக்காரங்களோட ஸ்பெஷாலிட்டி. அந்த ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணுற அந்த தன்மை வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளாக இல்லையே, எல்லா கேல்குலேஷன்ஸும் மிஸ் ஆகுதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்துலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போனால் உங்களுடைய ராசி அதிபதி குரு, அதாவது அதிச்சாரமாகி உச்ச வீட்டுக்கு போயிருக்காரு அஷ்டமஸ்தானத்தில். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா நம்ம எது பண்ணாலும் தப்பாக போகுது, நம்ம எது பண்ணாலும் சரியாக வரமாட்டேங்குது, நம்மளோட மிஸ்டேக்ஸ் தான் என்ன அப்படிங்கிற மாதிரியே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே நீங்கள் இருப்பீங்க. அது காரணம் குரு வந்து அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது. அது வந்து இந்த 18ஆம் தேதி வரலும், இந்த மாதம் 18ஆம் தேதி வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் ரிட்டர்ன் ஆகி அந்த பழைய பொசிஷனுக்கு வந்துடுறாரு. அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டாம், சரியாயிடும். அது ரொம்ப டெம்பரரி ஒரு ப்ராப்ளம் தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட சனீஸ்வரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் எப்போ போனாலும் எது பேசினாலும் ஒரு பிரச்சனை வருது, யார் கூட என்ன சொன்னாலும் ஒரு தேவையில்லாத பிரச்சனை வருது, அது என்ன காரணம்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வச்சிங்கன்னா அதுக்கு சனீஸ்வரன் தான் காரணம். அடுத்தது 3ஆம் இடத்துல உங்களுடைய ராகு இருக்கார். இந்த நேரத்தில் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பட் இருந்தாலும் இந்த 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து பிளான் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து முடிவெடுங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நடக்கிற உங்களுக்கு வரக்கூடிய லக்கெல்லாம் வந்து ஒரு பிரேக் போட்டு நிறுத்தி வைப்பார். 10 விஷயம் நடக்கணும்னா அதில் வந்து ஒரு விஷயம் 2 விஷயம் நடந்தால் பெரிய விஷயம். அந்த மாதிரி பிரேக் போட்டு நிறுத்தி வைப்பார். அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அதுவும் வந்து அந்த கேது பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தான். ஸோ இப்போதைக்கு நான் உங்களுக்கு மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த 18ஆம் தேதி வரலும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தாலும் நீங்களே 10 தடவை யோசித்து மற்றவங்ககிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி அதை பற்றி ஒரு முடிவெடுங்க. அதுதான் நல்லது. இதுதான் நான் தனுர் ராசிக்கு சொல்ல விரும்புறது.